கலை வழி இறைமொழி என்ற உயரிய நோக்கோடு உலாவரும் குடந்தை மறைமாவட்ட பெஸ்கி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும்
தவக்காலம் தவக்காலம் வந்தது, அருள் தந்திட வந்தது தவக்காலம். வந்தது தவக்காலம் இறையருள் வழங்கிடவே. வந்தது தவக்காலம் இறையருள் வழங்கிடவே.
சிலுவை சுமந்த இயேசுவை நம் சிந்தையில் இருத்திடவே.
சிலுவை சுமந்த இயேசுவை நம் சிந்தையில் இருத்திடவே.
வந்தது தவக்காலம் இறையருள் வழங்கிடவே.
சிலுவை சுமந்த இயேசுவை நம் சிந்தையில் இருத்திடவே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான இறை சமூகமே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தின் பேராலே வாழ்த்தி வணங்குகின்றேன். நாம் வாழுகின்ற சூழலில் காலங்கள் பல வகை இருப்பதை நாம் அறிகின்றோம். கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், வசந்த காலம் என்றெல்லாம் நாம் அறிகின்றோம். அதுபோல நம்முடைய தாயான திருச்சபை தம் அன்பு மக்களை வழி நடத்த, புனிதப்படுத்த, நற்செய்தி அறிவிக்க பல்வேறு விதமான காலங்களை அமைத்து தம் மக்களை மீட்பு பணியிலே வழிநடத்தி வருகின்றது. திருவருகை காலம், தவக்காலம், பாஸ்கா காலம், பொதுக்காலம், இப்படியெல்லாம் பல காலங்களை நிர்ணயித்து மக்களை வழிநடத்தி வருகின்றது. நாம் தவக்காலத்தில் இருக்கின்றோம்.
ஆண்டவருடைய திருப்பாடுகளை நாம் சிந்தித்து, ஆண்டவருடைய பாடுகளை நாம் தியானித்து, ஆண்டவருடைய பாடுகளை நாம் உணர்வுபூர்வமாக பட்டு அவரோடு சிலுவை சுமந்து அவரோடு இறந்து நாம் உயிர்த்தெழ நம்மை சிந்திக்க அழைப்பதுதான் இந்த தவக்காலம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் நாம் கொண்டாடுகின்ற உயிர்ப்பு பெருவிழா அர்த்தமுள்ளதாக அமையும். எனவே இந்த தவக்காலத்தை திருச்சபை நமக்கு அரிய சந்தர்ப்பமாக கொடுத்திருக்கின்றது. இந்த தவக்காலம் மீட்பின் காலம், இரக்கத்தின் காலம், இரட்சிப்பின் காலம், புனித காலம் என்றெல்லாம் நாம் உணர்கின்றோம். எனவே திருச்சபை இந்த தந்திருக்கின்ற அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு தனி மனிதனும் சமுதாயமும் மனம் மாற வேண்டும். தனி மனிதன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு புனிதனாக மாற வேண்டும். இந்த தவக்காலத்திலே நாம் பல்வேறு விதமான புனித செயல்களிலே நாம் ஈடுபட அழைக்கப்படுகின்றோம். தவம் செய்ய வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், அறச்செயல்களில் ஈடுபட வேண்டும். அதற்கு அடித்தளமாக அமைவது ஜெபம்தான். ஜெபம் எல்லா தீய சக்திகளையும் முறியடித்து ஜெயம் தருகின்றது. கடவுளோடு ஒப்புரவாகுவதற்கு இந்த ஜெபம் மிக உறுதுணையாக இருக்கின்றது. இன்று நாம் பார்க்கின்றோம், வாழ்கின்ற சூழ்நிலையிலே இந்த உலக கவலைகள், மாயைகள் நம்மை கடவுளோடு ஏற்படுத்துகின்ற உறவை பிளவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே நாம் ஜெபிக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். ஜெபம் மட்டுமே நாம் மனமாற்றத்திற்கு இட்டு செல்லும். எனவே நாம் சிந்திக்கக்கூடிய இந்த தவக்காலத்திலே நாம் புனிதராக மாற வேண்டும் என்றால் எந்நேரமும் விழித்திருந்து நாம் ஜெபம் செய்ய வேண்டும். மார்க்கு நற்செய்தியிலே முதல் அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவர் நமக்கு மிக அருமையாக அறிவிப்பு கொடுக்கின்றார். காலம் நிறைவேறிவிட்டது, கடவுளுடைய அரசு நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி எல்லோரும் நற்செய்தியை நம்புங்கள் என்கின்றார். நாம் மனம் மாற வேண்டும் என்றால் அதற்கு உறுதுணையாக இருப்பது ஜெபம். ஜெபம்தான் ஜெயம் தரும், வெற்றியை தரும். நாம் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிப்பவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த தவக்காலத்தை நாம் புனிதமாக பயன்படுத்த வேண்டும். இந்த தவக்காலத்திலே நாம் செய்கின்ற இந்த புனிதமான செயல்களின் வழியாக, நாம் ஜெபிக்கின்ற மக்களாக இருப்பதன் வழியாக நாம் இயேசுனுடைய திருப்பாடுகளை உணர முடியும், அவரோடு பாடுகள் பட முடியும், அவரோடு சிலுவை சுமைக்க முடியும், அவரோடு நாம் இறந்து நாம் உயிர் பெற்று எழ முடியும். அப்பொழுதுதான் நாம் கொண்டாடுகின்ற இந்த ஈஸ்டர் பெருவிழா மிக அர்த்தமுள்ளதாக அமையும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த காலத்தை புனிதமாக பயன்படுத்துவோம். நாம் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம்.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஆறு முடிய. இயேசு அவர்களுக்கு மேலும் ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் வந்துவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியை போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாய் இருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்து.